Hey hello welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இட்லி மாவு மீதியாக இருக்குது, அதுவும் கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னா சட்டுன்னு 10 நிமிஷத்தில் டேஸ்டியாக செய்யக்கூடிய kara kuzhipaniyaram தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம இட்லி மாவு அப்படி இல்லைன்னா தோசை மாவு எடுத்துக்கிடலாம். முதல் நாள் இட்லி செய்வோம், அடுத்த நாள் தோசை செய்வோம், மீதி மாவு இருக்கும் இல்லையா? அப்போ இந்த பணியார ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் ஒரு பல்லாரி, ஒரு 2-3 இனுக்கு கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழைகள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, அந்த பச்சை மிளகாவால் விதையை நீக்கிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் ரவை, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகத்தை மிஸ் பண்ணாமல் சேருங்க, மனம் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு அதுக்கு தேவையான உப்பெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம மாவுல உப்பு போட்டிருப்போம், அதனால் பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கோங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆப்போ சோடா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே இது நீங்கள் போண்டாவாக செய்கிறீங்க அப்படின்னா இட்லி மாவில் செய்யுங்க. கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. போண்டாவாக போடுறதுனால மாவு கொஞ்சம் கட்டி தன்மையாக இருக்கணும். நான் அன்றைக்கி பணியாரக்கல்ல ஊற்றுறதுனால அதனுடைய கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ கல்லை நல்லா சூடாக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடேறவும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இது கூட சேர்த்துக்கோங்க. மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மூடி போட்டு வேக வைக்கிறதா இருந்தால் கூட வேக வைக்கலாம். டைம்லாம் ரொம்ப ஆகாது, சீக்கிரமாகவே நம்மளுக்கு ஒரு சைடு குக் ஆயிருச்சு பாருங்க. ஒருவேளை நம்மளுக்கு எண்ணெய் காணலை அப்படின்னா கூட திருப்பி போட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் மேலாட்டு நீங்கள் ஊற்றி விட்டுக்கோங்க. இதை மாதிரியே நல்லா ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. வெளியே நல்லா அப்படியே மொறு மொறுப்பாக இருக்கும். அதாவது அதனுடைய கலரை பாருங்கள், நல்லா பொன்னிறமாக இருக்குது பாருங்கள். இதை மாதிரி நல்லா ரெண்டு சைடும் குக் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்துட வேண்டிதான். இதை மாதிரியே மீதி இருக்கிற எல்லா மாவுலையும் நம்ம kuzhipaniyaram செஞ்சு எடுத்துக்கலாம். இதே இது நம்ம இனிப்பாவோட செய்யலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காஃபி டீயோட நம்ம காரமாக சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? அதனால இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை, சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சட்னி தொட்டு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.